இங்க இருக்கிறது ரெண்டு என்னவா இருக்கு ஒன்னு சனிய இன்னொன்னு எலவ் ஒன்னு பேய் இன்னொன்னு பிசாசு இதை ஒரு அஞ்சு வருஷம் வச்சு வாழ்ந்துட்டு விவாகரத்து இந்த கர்மம் இதை பிசாசு வச்சு அஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு விவாகரத்து இப்ப ஒரு தேவதையை முன்னிறுத்தி தேடி வாப்பா சாமின்னு சொல்ல வேண்டியது இருக்கு அதுதான் இங்க இருக்க பிரச்சனை எனக்கு சொல்லப்பட்டது தான் நான் திருப்பி சொல்றேன் நம்ம ஒரு கேள்வி எழுதா எழலையா இல்லையா நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சது ஒரு கொள்கையை முன் வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்சி இருக்கு எந்த கட்சி கொள்கை கோட்பாடுகள் இருந்து மாற்றா நான் இதை ஆரம்பிச்சேன் சொல்லுங்க எந்த கட்சி ஆட்சியல் முறையில் இருந்து நான் மாறுபடுறேன் திருப்பி அதே கட்சிகளோடு போய் கூட்டணி வைக்கிறதுக்கு இது தேவையில்லையா வெற்றி தனியாக என்ன சாத்தியப்படாதன்னு நீங்கள் மக்களை நம்பி தான் நிற்கணுமே ஒழிய கட்சி கட்சிகளுடைய கூட்டம் எண்ணிக்கையை நம்பி நம்பி நிற்கக்கூடாது உங்கள் உயர்ந்த எண்ணத்தை நம்பி தான் நீ நிற்கணும் எண்ணிக்கையை நம்பி நிற்கக்கூடாது ஏன் இன்னைக்கு தோற்றா நாளைக்கு வெல்ல மாட்டீங்களா திமுக நாற்பத்தொம்பதில் ஆரம்பிச்சு அறுபத்தேழில் தானே வென்றுச்சு அது வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா அப்படி அந்நாட்டை போய் இப்படி கேள்வி கேட்டிங்களா என்னங்க இவ்வளோ ஆள் ஆகிப்போச்சு நீங்கள் அப்படி கேட்டீங்களா ஹவர் எடுத்த உடனே நீங்க விதைய போட்ட உடனே உங்களுக்கு பழுத்தரணும்னா எப்படி தம்பி ஒரு வெண்டைக்காய் ஒரு வெள்ளரிக்காய் ஒரு காத்திரிக்காய்க்கே மூணு மாசம் காத்திருக்கணும் தம்பி குறைஞ்சது ரெண்டு மாசமாக காத்திருக்கணும் எல்லாருக்குமே கூட்டணிக்கு ஏன் போகணும் ஏன் போகணும் எங்க ஐயாட்ட கேட்போம் எங்க ஐயாவுக்கு மது எதிரான கொள்கை மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் எல்லாருமே எங்க அண்ணன் நினைக்கிறாரு நானும் நினைக்கிறேன் இந்த மண்ணை மக்களை நேசிக்கிற எந்த மதனும் நினைப்பான் எங்க ஐயாவுக்கு அது மது ஒழிப்புல அப்ப இருந்தே உறுதியிலிருந்தான் ஜாராயம் அழைச்சு காய்ச்சறான்னு இவனுக்கு போய் சாப்பி திரும்ப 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 கூட்டணி வச்சு அவனுக்கு வலிமையை கொடுத்துக்கிட்டே இருந்தா அவன் எப்படி மூடுவான் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் சமூக நீதி அது பாமகவினுடைய உயிர் கொள்கை எடுக்க மாட்டானே எடுக்கிறவன் எவனோ அவனோட கூட்டணின்னு எங்க ஐயா சொல்லி சொல்லியிருந்தா யோசிப்பான் மதுக்கடையை நீ மூடுவியா அந்த வாக்குறுதியை கூட நான் உன்னோட ஆதரிக்கிறேன்னா எங்கள் ஐயாவுடைய வாக்கு முக்கியம் வட மாவட்டத்தில் அவர் இல்லைனா தோத்து போகும்னு பயம் வந்தால் சரிங்க மூடுறோன்னா சொல்லுவா நம்ம எந்த அந்த உயிர் கொள்கையை விட்டு திரும்பி திரும்பி கூட்டணி வைக்கிறோம் இப்போ சமூக நீதியில் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடையே எங்கள் ஐயா ஏற்க வேண்டியதாயிருச்சு பிஜேபி ஒரு காரணம் எங்கள் ஐயாவை சொல்லிட்டார் நம்ம அதோட கூட்டணி வச்சிருக்கா என்ன செய்யணும் அப்போ கொள்கை சமரசம் செய்ய வேண்டியது வந்துடுது பார்த்தீங்களா அப்போது உயிர் கொள்கை அந்த இதயமே நொறுங்கிருது இவங்களோட சேர்றதுனால அது எதுல இந்த உறுதியா நான் சொல்றேன் எங்கள் முன்னத்தி ஏர்கள் எங்க ஐயா எங்க அண்ணங்க எல்லாரையும் பார்த்த பிறகுதான் இப்படியே இருந்து தோத்தாலும் சரி செத்தாலும் சரி இப்படியே இருந்து போராடி சாப்பிடாங்கிறதுனாலதான் நான் வரல என்னை விட்டுருங்கப்பா அந்த ஆட்டத்துக்குன்னு சொல்றது காரணம் அதுதான் அது நின்று நின்று தான் தம்பி என்ன தம்பி நீங்க ஒரே நாளில் பட

முப்பத்தாறு லட்சம் வாக்குக்கு எட்டே வருஷத்துல ஏறி இருக்கேன்னா அப்ப நீங்க எப்படி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க பைசா கிடையாது இப்ப கூட நீங்க எடுக்கிறது எல்லாம் போடவிட மாட்டியாவது ஏதாவது அதுல ஒரு பிரச்சனை வருதா எதை திரும்ப திரும்ப விவாதத்துக்கு எடுக்க முடியுமா அதெல்லாம் போடுவீங்க காட்ட மாட்டீங்க ஏன்னா நாங்க தமிழர்கள் தீண்டத்தகாத இனக்கூட்டம் இந்த மண்ணில் அப்படி இருக்கும்போது ரூபா ஓட்டு காசு கொடுக்கல ஒரு தொண்டறிக்க இங்கே பாருங்க பத்தாயிரம் கொடுக்குறதுல இருபதாயிரம் தொண்டறிக்கி கொடுத்தா கூட ஐயாயிரம் ஓட்டு எனக்கு வந்துருக்கும் ஒரு லட்சம் கொடுத்தடத்துல கூட ஒரு லட்சம் தொண்டறிக்க கொடுத்தா கூட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வந்திருக்கும் அளவுக்கு கூட வக்கற்ற நிலைமையில நாங்கள் நின்று போராடினோம் ஐம்பது பேர் பத்து பேர் இருபது பேர் தான் ஓட்டு கேட்க போவோம் மொத்த பேரும் போகிற அளவுக்கு காசு கிடையாது ஏன்னா வீட்டுக்கு வேலைக்கு போனால் தான் அவங்க வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு போட முடியும் அந்த நிலைமையில வேலை செஞ்ச என் மக்கள் தேடுறான மாற்று அரசியலை தேடுற என் மக்களுக்கு எந்த இருக்கு மாற்று இட்லி வேணாம்ங்க தோசையும் வேணாம்ங்க என்னதாப்பா இருக்கு கூழ் இருக்கு ஒரு கூழாது இருக்கணும்ல அப்புறம் இங்க இருக்கிறது இப்போ இதுல வந்து இப்போ அவர் அவரே சொல்றாரு பாருங்க முப்பது நாயிரம் ஓட்டு திரும்ப திரும்ப அந்த புள்ள தோல்வியை பத்தி கவலைப்படாம போராட்டிடுற முப்பது அறுபது நாயிரம் ஆகாது ஆகுமா ஆகாத நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க Are there the anecdotes?